இந்த தேனி மாவட்டத்தினுடைய மண்ணை தொட்டு என்னுடைய நெத்தியில நான் வச்சுக்கிறேன். காரணம், தன்னுடைய சொத்து அனைத்தையும் விற்று இந்த விவசாயிகள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக முல்லை பெரியார் அணையை கட்டிய அந்த அருமையான பென்னி குயிக் அவருடைய அணை இந்த பக்கம் அந்த ஆறு ஓடும்போது அந்த தண்ணீரை பார்க்கும் பொழுது அவருடைய ஞாபகம் தான் வருது. எல்லாவற்றையும் மற்றவர்களுக்காகவே வாழ்ந்த பெரியோர்கள் நிறைந்த பகுதி இந்த தேனி மாவட்டம். அதே நேரத்தில் திரைப்படத்தில் தமிழ்நாட்டினுடைய திரைப்படத்தினுடைய வரலாற்றையே திருப்பி போட்ட மாவட்டம் இந்த தேனி மாவட்டம் தான். அதில் மிகப்பெரிய வரலாற்றை உருவாக்கி காட்டியவர் தேனி அல்லி நகரத்தைச் சேர்ந்த ஸ்டுடியோவில் இருந்த திரைப்படத்தை கிராமங்களுக்குள் கொண்டு வந்து என் இனிய தமிழ் மக்களே என்ற அந்த ஒற்றை வாக்கியத்தில் உலக சினிமாவில் தென்னிந்தியாவின் சத்தியஜித்ரே என்று பாராட்டப்பட்ட என் அருமை அண்ணன் பாரதி ராஜா அவர்களை பெற்றுக் கொடுத்த மாவட்டம் இந்த தேனி மாவட்டம் தான். அதே மாதிரி இந்த தேனியிலிருந்து இந்த உத்தமபாளையத்திலிருந்து நம்ம போடிக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய பாளையம் என்ற ப பண்ணைப்புரம் என்ற ஊரிலே பிறந்து லண்டனிலே மேஸ்ட்ரோ என்ற பட்டத்தை பெற்று இசை ஞானி என்ற பட்டத்தையும் இசை வேந்தன் என்ற பட்டத்தையும் பெற்று இசையில் ஒரு மாபெரும் புரட்சியை உண்டாக்கிய இசைஞானி இளையராஜாவை பெற்றுக் கொடுத்த ஊர் இந்த தேனி மாவட்டம். அதைவிட தமிழ் கவிதைக்கு ஏழு முறை தேசிய விருதுகளை பெற்ற ஒரு மாபெரும் கவிஞன் தமிழக வரலாற்றிலேயே வடுகப்பட்டி தந்த வற்றாத கவி பேரரசு வைரமுத்து அவர்களை பெற்றுக் கொடுத்ததும் இந்த தேனி மாவட்டம்தான். கலைகளின் தாயகமான இந்த தேனி மாவட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு அருமையான நகர் நல சங்கம்.